வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களுக்கு வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே இருபத்தி மூணு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இது சாத்தியமா இது? ஏன்னா இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்த அப்புறம் மக்கள் வந்து ஒரு பக்கம் பயங்கரமா கோவப்பட்டாங்க, விஜய் மேல கோவப்பட்டாங்கன்ற மாதிரி தகவலும் வந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது அப்படியே அரசு பக்கம் திரும்பிருச்சுன்ற மாதிரி பேச்சு வருது மக்கள் மத்தியில. எதுதான் சார் உண்மை?
இல்ல இல்ல நீங்க சொல்றது வந்துட்டு ஒரு சரியான கணக்கு இல்ல. இப்ப நான் சொல்றேன், அதாவது பதி பத்து நாலு ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் சொல்றது வந்து ஒரு மதிப்பு மிகுந்த போல் மித்ரா அப்படின்னு பம்பாயில இருக்கக்கூடிய இந்தியா பூரா தேர்தல் ஒப்பீனியன் சர்வேக்களை எடுத்து அவ்வப்போது சொல்லி கொண்டிருக்கிற ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா ட்விட்டர்ல இருக்கு, அதனுடைய செய்திகள் பார்த்துக்கலாம். அவங்க வந்து ஏப்ரல் மாசம், இந்த ஆண்டு ஏப்ரல் மாசம் சீட் ப்ரொஜெக்ஷன் என்ன சொன்னாங்கன்னா, சீட் அண்ட் ஓட் ப்ரொஜெக்ஷன் சொல்றேன். தவெக தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூத்தி அஞ்சு இடத்துல ஜெயிக்கும், திமுக எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு இடத்துல ஜெயிக்கிற வாய்ப்பு, எல்லாம் ஏப்ரல்ல.
ஆமா, ஓகே,
ஏடிஎம்கே ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தஞ்சு இடங்கள் ஜெயிக்கிற வாய்ப்பு இருந்தது இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல.
முப்பத்தி நாலுல
அப்போ ஏப்ரல் மாசமே அவர் இன்னும் பரப்புரைக்கு வெளியவே வரல, வீட்டுக்குள்ள இருந்த போதே பனையூர்ல அவருடைய கட்சிக்கு தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூத்தி அஞ்சு, நடுவுல வச்சுக்கோங்க நூறுன்னு வச்சுங்களேன், நூறு சீட்ல வெற்றி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுன்னு ஏப்ரல் மாசமே இந்த போல் மித்ரா சொல்லிட்டான்.
வரல.
இன்னும் ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சுனா எண்பது நடுவுல வச்சுக்கோ, மிட் பாயிண்ட் எண்பதுன்ட்டான். அப்போ இருபது சீட்டு இன்னும் அன்னைக்கே ஏப்ரல்லையே அட்வான்ஸ் ஆயிடுச்சு ஆளுங்கட்சியை விட.
ஓகே,
எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தஞ்சு, மிட் பாயிண்ட் அறுபதுன்னு வச்சுக்கலாம். அப்போ அறுபது எண்பது நூறு, புரியுதுங்களா?
நூறு
இப்ப இந்த அளவுக்கு இருந்தது. சரி, இது நான் சொல்றது ஏப்ரல் பத்து இந்த ஆண்டு. இப்ப பதினாறு ஏழு ஜூலை, ஜூலைல எடுத்தது.
ஜூலை
இதை நான் சொல்றேன். இதனுடைய சீட் பர்சன்டேஜ் பாருங்க. டிவிகே நூத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபத்தி மூணு, மிட் பாயிண்ட் மிட் பாயிண்ட் நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு வந்தாச்சு.
மெஜாரிட்டி வந்துருச்சு கிட்டத்தட்ட. ஓகே,
ரைட்டா? நூத்தி பதினேழு வந்தா தனிப்பெரும் கட்சியா ஆட்சி அமைக்கலாம்.
ஆச்சு. ஆமா,
ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துக்கு வருது, மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு வருது, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு, ஒரு ஐம்பத்தி ஏழு இடம்னு வச்சுங்களேன். இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு எழுபத்தஞ்சு இடம் இருக்குது இன்னைக்கு.
அப்ப ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா முடிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல சொல்றது கேளுங்க.
ஆ
திமுக எங்க மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு பாருங்க.
ஆ ஆ
அதாவது வந்து ஏப்ரல் மாசம் ரெண்டாவது இடத்துல எண்பது சீட்டுக்கு அது வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்த அந்த கட்சி ஒன்றிணைவோம் வா, உங்களோடு ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, மிச்சம் விடுபட்டவர்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை, என்ன குட்டிக்காரனை அடிச்ச பிறகும் இல்ல இல்ல பண்ணா சீட்டு மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க.
ஓ ஓ இப்படி லிங்க் பண்ணி பாத்துக்கலாமா?
நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தஞ்சு, மிட் பாயிண்ட் ஐம்பதுன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு திமுகவுக்கு கரூர் டிராஜடிக்கு அப்பால அவங்க எடுத்த அதிகாரப்பூர்வமான சர்வேலயே பதினஞ்சு மந்திரிங்க படுதோல்வி அடைவாங்கன்னு வந்திருக்கு. சோ இன்னைக்கு வந்துங்க நீங்க பாருங்க எப்படி முன்னேறிட்டு இருக்குது தவெக.